இலங்கையில் ஏற்படவுள்ள பெரும் குழப்ப நிலை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணை தாருங்கள், ரணில் வேண்டுகோள். 6 மாதங்கள் மட்டுமே அனுரவால் ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும், ஹிருணிகாவின் எதிர்வு கூறல். மத்திய வங்கியின் ஆளுநர் ரணிலின் ஊதுகுழலாக செயல்படுகின்றார், குற்றம் சுமத்தும் தேசிய மக்கள் சக்தி. திரும்பியும் பார்க்காத சிங்கள மக்கள், சரத் பொன்சேகாவுக்கு ஏற்பட்ட நிலை. 2 மாணவிகள் வன்கொடுமை, பாடசாலை அதிபருக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. வறிய மக்கள் யார் என்பதையே இனங்காணாத அரசாங்கம், சஜித் சாடல். பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை சந்தித்த தமிழ் பிரதிநிதிகள்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
2 மாணவிகள் வன்கொடுமை, பாடசாலை அதிபருக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. 2 பதின்ம வயது மாணவிகளை வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கதிர்காமம் கோதமிகம மகாவித்தியாலய அதிபரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு திஸ்ஸ மகாராம நீதவான் மற்றும் மேலதிக மாவட்ட நீதிபதி தரங்க சமீர சில்வா நேற்று உத்தரவிட்டிருக்கின்றனர். சந்தேகத்திற்குரிய அதிபர் சில காலமாக பாடசாலையின் 2 பதின்ம வயது மாணவிகளை கடுமையாக வன்கொடுமை செய்து வந்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் கதிர்காமம் காவல்துறைக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் கதிர்காமம் காவல்துறையினர் மற்றும் கொழும்பு சிறுவர் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் இணைந்து அதிபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்னர் இது தொடர்பான வழக்கு நேற்று திஸ்ஸ மகாராமை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சந்தேக நபரான அதிபரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய அதிபரை சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதி கோரி திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றக்கு முன்னாள் பெற்றோர்கள் குழு மௌன போராட்டம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்கவிருக்கும் பிள்ளைகள் பல நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரிச்வே ஆரிய வைத்தியசாலையின் சிறுவர் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் தொடர்பில் பெற்றோர்களால் கொடுக்கப்பட்ட மன அழுத்த சூழ்நிலையை இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெற்றோர்களால் பிள்ளைகள் மீது மேற்கொள்ளப்படும் அடக்குமுறை காரணமாக வயிற்று வலி, வாந்தி, தலைவலி, சரியான உடல் செயல்பாடுகள் இன்மை போன்ற பல நோய்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் பல நோய்வாய்ப்பட்ட சிறுவர்கள் பதிவாகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளைகளின் மனநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க பெற்றோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வைத்தியர் வலியுறுத்தியுள்ளார். இதன் காரணமாக பிள்ளைகளை சுதந்திரமாக படிக்க அனுமதிக்குமாறு பெற்றோர்களிடம் வைத்தியர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் மீது நம்பிக்கை வைத்து ஆணை தாருங்கள், ரணில் வேண்டுகோள். என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள் எனவும் பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகின்றேன் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று காலை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வமத வழிபாடுகளுடன் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு வைத்து உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், சஜித்தும் அனுரவும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதிய பொறிமுறைக்குள் செயல்பட தயாரா? உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலம் முதல் கட்டமாக 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வது தொடர்பில் ஏனையோர் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் ஏற்கனவே அதற்கான சட்ட மூலத்தை நிறைவேற்றிவிட்டோம். ஊழலுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து திருடர்களை கைது செய்ய வழிவகுத்துள்ளேன். நான் யாரையும் பாதுகாக்க ஜனாதிபதி கதிரையில் அமரவில்லை. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள், பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை www.ranil2024.lk என்ற இணையதளத்தில் ரணில் விக்ரமசிங்க தேர்தல் விஞ்ஞாபனத்தை மும்மொழிகளிலும் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஏற்படவுள்ள பெரும் குழப்ப நிலை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குகள் எண்ணும் பொழுது குழப்ப நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் 50 வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இரண்டாவது விருப்பத் தேர்வை எண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இரண்டாவது விருப்பத் தேர்வை எண்ணி தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெறாவிட்டால் பெரும் குழப்பங்கள் ஏற்படலாம் எனவும் எச்சரித்துள்ளார். இலங்கையின் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் காரணமாக உலக ஒழுங்கை பேணுவதற்கு சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அதிகாரத்தில் வைத்திருக்க வெளிநாட்டு சக்திகள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 6 மாதங்கள் மட்டுமே அனுரவால் ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும், ஹிருணிகாவின் எதிர்வு கூறல். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் 6 மாதங்கள் மாத்திரமே ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மீரிகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க எப்படியாவது நாட்டின் ஜனாதிபதியானால் அதிகபட்சமாக 6 மாதங்கள் ஜனாதிபதி பதவியை வகிக்க முடியும். கோட்டாபய ராஜபக்ச அதிகபட்சமாக 2 வருடங்கள் ஜனாதிபதியாக பதவி வகிப்பார் என நான் அப்போதே கூறியிருந்தேன். அதுவே உண்மையானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாச எந்த தவறும் செய்யாத மிக சுத்தமான அரசியல்வாதி என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநர் ரணிலின் ஊதுகுழலாக செயல்படுகின்றார், குற்றம் சுமத்தும் தேசிய மக்கள் சக்தி. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்துவதற்காக பொருளாதாரம் தொடர்பில் சில அறிக்கைகளை வெளியிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் சபை உறுப்பினர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் மத்திய வங்கி ஆளுநர் ஒரு கலாநிதி மற்றும் துறைசார் நிபுணர் என்ற வகையில் அரசியல்வாதிகள் விரும்பும் வகையில் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் கீழ் தற்பொழுது நடைமுறையில் உள்ள சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இருந்து நாடு விலகினால் பின்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நந்தலால் வீரசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே ஜெயதிஸ்ஸ இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கின்றார். கடந்த காலங்களிலும் இதேபோன்ற மத்திய வங்கி ஆளுநர்கள் இருந்ததாக குறிப்பிட்ட ஜெயதிஸ்ஸ பொருளாதார திவால் நிலைமை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் ஆளுநர் ஒருவர் தண்டிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். திரும்பியும் பார்க்காத சிங்கள மக்கள், சரத் பொன்சேகாவுக்கு ஏற்பட்ட நிலை. ஒரு காலத்தில் யுத்த வெற்றி வீரனாக சிங்கள மக்களால் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட சரத் பொன்சேகாவை இன்று அந்த மக்களை வெறுத்து ஒதுக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாகி பின்னர் மக்களின் எதிர்ப்பால் அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தப்பி ஓடினாரோ அதே நிலைதான் இன்று சரத் பொன்சேகாவுக்கும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இருந்த அவர் தனக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி தரவில்லை என தெரிவித்து சுயேட்சையாக களமிறங்கியிருக்கின்றார். சென்ற இடமெல்லாம் தன்னை சிங்கள மக்கள் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என கனவு கண்ட அவருக்கு மிஞ்சியது ஏமாற்றம்தான். விளைவு சென்ற இடமெல்லாம் வெறும் கதிரைகளுக்கு முன்னால் உரையாற்ற வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு. முன்னர் 2 கூட்டங்களை ஒழுங்கு செய்தார். இரண்டிலும் மக்கள் வரவில்லை. மூன்றாவதாக அலுத்கமவிலும் கூட்டம், அங்கும் மக்கள் வரவில்லை. நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் அலுத்கம பேருந்து நிலையத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சரத் பொன்சேகா உரையாற்றிக் கொண்டிருந்த போது தேரர் ஒருவர் உட்பட சில பேச்சாளர்கள் மேடையில் இருந்ததாகவும் பொதுமக்கள் எவரும் இதில் கலந்து கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வறிய மக்கள் யார் என்பதையே இனங்காணாத அரசாங்கம், சஜித் சாடல். வறுமையை ஒழிப்பதாக அரசாங்கம் கூறிய போதும் வறிய மக்கள் யார் என்பதை இனம் கண்டு கொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு சின்னமன் லேக் சைட் விருந்தகத்தில் சஜித்துடன் சமுர்த்தி சக்தி என்ற விசேட மாநாடொன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றியவர், அதனை சரியாக அறிந்து கொள்வதற்கு சனத்தொகை மற்றும் புள்ளி விவரவியல் கணிப்பீட்டு திணைக்களத்தினாலும் அதனை அறிந்து கொள்ள முடியாமல் போயுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதனை சரியாக அறிந்து கொள்ளாமல் அஸ்வசும வேலை திட்டத்தை முன்னெடுத்தமையால் 8 லட்சம் பேருக்கான நிவாரணம் இல்லாமல் போயிருக்கின்றது. இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்பு அறிவியல் ரீதியாக வறுமை கோடு குறித்து கணக்கிடப்பட வேண்டும். இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அரசாங்கத்திடம் உறுதியான செயல்பாடுகள் இல்லை என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் வேலை திட்டங்களில் பெரிய தொகையொன்று வழங்கப்பட்டு அதனை பயன்படுத்தி வறுமையிலிருந்து மீண்டும் வர வேண்டும். தொடர்ந்தும் இந்த நிவாரணங்கள் கிடைக்கப்பெறாது வங்குரோத்தடைந்த நாட்டில் வறியவர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்றால் மீண்டு வர முடியாது. எனவே வறுமையை இல்லாது ஒழிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். எமது நாட்டில் வறுமையை போக்கும் புதிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதோடு தொடர்ந்து மக்களை அவ்வாறு இருக்க விடாமல் குறிப்பிட்ட காலத்துக்குள் வறுமையை ஒழித்து மக்களை மீட்டெடுக்கும் பாரிய பாரிய தேசிய அளவிலான வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் செயல்பாடாக கருத முடியும். 70 80ஆம் ஆண்டுகளில் வறிய மக்களுக்கு நிவாரண முத்திரைகளை வழங்கியதோடு வறுமையிலும் இருந்து மீட்சி பெறுவதற்கு காணப்பட்ட ஒரே வேலை திட்டமும் இதுவாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஜனசவிய ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமுர்த்தி, கெமிதிரிய, அஸ்வசும, திவிநெகும போன்ற வறுமை ஒழிப்பு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை சந்தித்த தமிழ் பிரதிநிதிகள். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் இலங்கையின் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன், கல்வி இராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், தொழில் இராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தல் மற்றும் சமூக பொருளாதார விடயங்கள் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேலும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானால் நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது.